Praise the Lord. தினம் ஒரு வார்த்தை என்கிற பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் 2ஆம் பகுதி. நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த வசனம் மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொல்வதாகும். கர்த்தர் நம்மை அழைத்தது அழைப்பையும் நிறுத்தியிருக்கும் ஸ்தானத்தையும் ஒரு நாளும் மறவாதவர்களாய் நாம் இருக்கணும். எஸ்தர் இந்த உயர்வுக்கு முன்பதாய் பல தயவுகளை கிடைக்க கர்த்தர் வழிவகுத்தார் என்று பார்க்கிறோம். இன்றும் கர்த்தர் உங்களை மற்றவர்களை விட ஒரு ஸ்தானம் உயர்த்தியோ மேலாகவோ வைத்தாரானால் அதை கொடுத்தவரையும் அதன் நோக்கத்தையும் ஒரு நாளும் நாம் மறவாதவர்களாய் இருக்கணும். என்ன நோக்கமாம் அது? நாம் உயர்ந்து விடுதலையாய் இருக்கும் பொழுது சிறைப்பட்டவர்களுக்கும் கட்டப்பட்டவர்களுக்கும் இயேசுவை அறியாத நம் சகோதர சகோதரிகளையும் நினைக்க வேண்டும். அதே போல் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கத்தக்கதாய் நன்மை அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்பதே வேதம் சொல்லுகிறது. அழிந்து போகும் உலக பொருட்களால் நண்பர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாயும் வேதம் சொல்லுகிறது. அழிந்து போகும் உலக மேன்மையினால் அழியாத அவரை தெரியப்படுத்துவோம் வாருங்கள். இதற்காகவே கர்த்தரை உங்களை இந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். ஆமென், ஆமென்.